ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம தொடர்ந்து கத்திரி சாகுபடி பயிர் பண்ணுறதை பற்றி பார்த்துன்னு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கத்திரி நட்டு கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு நாள் ஆகுது, சரிங்களா? ஸோ ஆரம்பத்தில் இருந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் உரம் வைக்கிறது, மருந்து அடிக்கிறது, செகண்ட் ஸ்டேஜ் உரம் வைக்கிறது, மருந்து வைக்க மருந்து எப்படி அடிக்கணும், எந்த அளவு கொடுக்கணும் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்துன்னுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அடுத்த ஸ்டேஜ், அதாவது ஐம்பது ஐம்பத்தஞ்சு நாள் ஆகுது நம்ம கத்திரி செடி நட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கத்திரி செடி வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை, வைரஸ் நோய் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ வைரஸ் நோய் வந்து இருக்குது. எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து செடி வந்து இந்த குட்டம் பிடிச்ச மாதிரி வரும், சரிங்களா? அதான் நம்ம பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு வந்து நம்ம கடையில் போய் இந்த மாதிரி வைரஸ் இருக்குதுன்னு சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மருந்து தருவாங்க, எத்தனை டேங்க்குன்னு சொன்னீங்கன்னா. ஸோ இதுக்கு வந்து நம்ம செடிக்கு பார்த்தீங்கன்னாக்கா குறைஞ்சது பத்து பூ நல்லா தாராளமாக இருக்குது. பத்து பதினஞ்சு பூவுக்கு செடியில் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அவ்வளோ பூவும் காய் வைக்குமான்றது வந்து காய் வைக்காது. ஸோ அதில் பாதி பூ அப்படியே கொட்டிடும், சரிங்களா? பாருங்கள், செடியெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா வளர்ச்சி நல்லா இருக்குது, பூவும் நல்லா இருக்குது. ஸோ எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் செடி வந்து நல்லா இருக்குது, சரிங்களா? இப்போ நம்ம இந்த வைரஸ் தாக்கிற செடி வந்து நம்மளுக்கு அதிகமாக ஒன்றும் வைரஸ்லாம் எதுவும் தாக்கலை. ஒரு ரெண்டு மூணு செடி மட்டும் தாக்கியிருக்கு. அதை பிடுங்கி போட்டுட்டு நம்ம மருந்து வாங்கின்னு வந்து அடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ மருந்து அடிக்கும்போது வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே ஓட ஓட அப்படியே காட்டின்னு போயிடுறீங்க. அந்த மாதிரி காட்டினோம்னா புழு கூட அதிகமாக சாவாது. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நின்று கொஞ்சம் பொறுமையாக செடியில் நல்லா தழும்பு படுற மாதிரி நம்ம மருந்து அடிக்கணும், சரிங்களா? பாருங்கள், இதுதான் அந்த வைரஸ் நோய் தாக்குறது. இந்த மாதிரி தான் இருக்கும் செடி. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? இலை பாருங்கள், ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம அதிகமாக இல்லை இருந்தாலும் இது அப்படியே இதுக்கு மருந்து ஒன்று ரெண்டு இருக்குன்ட்டு விட்டோம்னு வச்சுக்க ஃபுல்லாக அப்படியே கைனி ஃபுல்லாக பரவிடும், சரிங்களா? வைரஸ்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து பிடுங்கி போட்டுடணும், சரிங்களா? பிடுங்கி பக்கமாக போட்டுடலாம், இல்லைன்னா மாட்டுக்கு கூட போட்டுடலாம். இந்த பாருங்கள், இந்த செடி ஃபுல்லாகவே வைரஸ் தான் தாக்கிருக்கு, பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம அப்படியே பிடுங்கி மாட்டுக்கு போட்டுடலாம், இல்லைன்னா கடாசிடலாம். பாருங்கள், இந்த செடி எப்படி இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? ரொம்ப இதாக இருக்குது அந்த செடி பாருங்கள், எப்படி தலை தலைன்னு நல்லாயிருக்கு. இந்த இதுக்கு தான் நம்ம வந்து மருந்து அடிக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து ரெண்டு காலனி ஆயிரத்தி இரநூத்தம்பது நாற்று சொன்னோம் இல்லையா? நல்லா தழும்பு அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து நாலு டேங்க் வரும், சரிங்களா? மருந்து வந்து வாங்கின்னு வந்துட்டுக்குது. நான் அது என்னென்ன மருந்துன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஆனால் எல்லா கம்பெனியும் வைரஸ்ன்னு சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து வந்து அவங்க கடைக்காரே தருவாங்க. சரிங்களா? ஸோ நம்ம வந்து இந்த பேர் கேட்டோம்னா இதில் இருக்கிற மருந்து வந்து ஒரு சில கடைங்களில் இருக்காது, ஒரு சில கடைங்களில் இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி வைரஸ் இருக்குது எத்தனை டேங்குன்னு சொன்னோம்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து நம்மளுக்கு மருந்து தருவாங்க. சரிங்களா? இப்போ வந்து நம்ம ரெண்டு டைமு கொத்தி உரம் போட்டோம். இந்த கழனி பாருங்கள், ரொட்டேட்டரில் ஓட்டிட்டு கொத்தி விட்டுட்டுருக்குறோம். இப்போ வந்து நம்ம செடிக்கு வந்து மண் அணைக்கணும். சரிங்களா? இந்த பரம் பாதி மண், அந்த பரம் பாதி மண், மண் அணைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உரம் போடணும். சரிங்களா? இப்போ வந்து பிஞ்சு ஊறுது, இது பாருங்கள், தெரியுதுங்களா? சரிங்களா? பிஞ்சு வந்து ஊற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஃபேக்டமாஸு இல்லைன்னா டிஏபி அதாடு கூட வந்து பொட்டாஸ் இது கலந்து போட்டோம்னா காய் வந்து நல்லா சைனீஸாக வரும், கொஞ்சம் நல்லா இருக்கும். சரிங்களா? இது ரெண்டு மட்டும்தான் இப்போ வைக்கணும், நம்ம வேறு எதுவும் வைக்க தேவையில்லை. சரிங்களா? இப்போ பிஞ்சு ஊறுறதுனால இப்போ வந்து நம்ம பிஞ்சிக்கும் அந்த காய் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக வர்றதுக்கும் சைனீஸாக நல்லா பளபளன்னு வர்றதுக்கு தான் நம்ம வந்து இப்போ பொட்டாசும் டிஏபி இல்லைன்னா ஃபேக்டமாஸ் ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று வைக்கிங்க. ரெண்டுமே கலந்து வைக்க தேவையில்ல, ரெண்டுத்துலேயும் ஈக்குவலான சத்து தான் இருக்குது. சரிங்களா? பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே சமமாக நம்ம வந்து வச்சிடலாம். ஒரு ஒரு மூட்டை எடுத்தோம்னாக்கா நம்ம ரெண்டு கழனிக்கு தாராளமாக வரும். சரிங்களா? நம்ம மருந்து எப்படின்னு போய் பார்க்கலாம். என்ன மருந்துன்னு எனக்கு வந்து மருந்து வாங்கிட்டு வந்துட்டுக்கிறேன். ஆறுநூறுபா போட்டாங்க பில்லு. மொத்தம் நாலு மருந்து கொடுத்துக்கிறாங்க. சரிங்களா? ஸோ மருந்து எப்போ மருந்து அடித்தாலும் செடி வந்து நல்லா எல்லாம் கொஞ்சம் நல்லா நின்று நல்லா தலைங்களில் நல்லா படுற மாதிரி அடிங்க. அப்போ தான் மருந்து வந்து நல்லா கேட்கும். நம்ம இப்போ அஞ்சு டேங்க் அடிக்கிறோம்னாக்கா அஞ்சு டேங்குக்கு டோசேஜ் கொடுத்தாங்கன்னா ஒரு ரெண்டு டேங்கு சேர்த்து கலந்து அடிங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சரிங்களா? மருந்து வந்து நம்ம செடி ஃபுல்லாக நல்லா தழும்பு அடித்தோம்னாக்கா செடி ப்ராப்ளம் வந்துடுது, செடி வந்து வாடிடும் வதங்கிரும் அப்படின்னா அதை அதுக்கு தான் அந்த ரெண்டு டேங்க்கு நம்ம கலந்து அடித்தோம்னாக்கா சரி. அப்புறம் அஞ்சு டேங்க்குன்றது ஏழு டேங்க் அடித்தோம்னாக்கா கொஞ்சம் செடி இலையில நல்லா படுற மாதிரி அடித்து விடுங்க. சரிங்களா? அப்போ தான் அது வந்து நல்லா தெரியும். நல்லா தெரியுது நம்மளுக்கு, அடிக்கிறவங்களுக்கு தெரியும்ல. ஸோ மருந்து வந்து அப்போ தான் புழுவுக்கு கேட்கும். நம்ம அப்படியே பட்டும் படாமல் வேகமாக அடிச்சுன்னு ஒரு டேங்க் வெயிட் ஆகுதுன்ட்டு வேகமாக சில பேர் எங்கள் சைடெலாம் அப்படி தான் அடிப்பாங்க. ஃபுல்லாக என்ன பண்ணுவாங்க, டேங்க்கு வெயிட்டாக இருக்குது தோள்பட்டை வலிக்குதுன்னுட்டு என்ன பண்ணுவாங்கனாக்கா ஃபுல்லாக திறந்து விட்டு திப்பு திப்புன்னு ஓடுவாங்க. அந்த மாதிரி அடிக்கக்கூடாது. அந்த மாதிரி அடித்தோம்னா அது அடித்து புரோஜனம் இல்லை. சரிங்களா? நம்ம கரெக்டாக நம்ம விவசாயத்தில் கரெக்டாக பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு நஷ்டம் வராமல் கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம செடி எதுவும் அதிகமாக இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம தொடர்ந்து வேர் புழுவுக்கு தண்டு புழுவுக்கு மருந்து அடிச்சுன்னு வரோம். சரிங்களா? ஸோ மாற்றி மாற்றி அடிங்க. இப்போ சிமோடஸ் அடித்தோம்னாக்கா ஒரு டைமு, அது யூக்காட்டஸு மருந்து அது ஒரு டைமு, இது ஒரு டைம் மாற்றி மாற்றி அடிச்சுக்கலாம். ஒரே மருந்து கொடுத்தாலும் செட் ஆகிறதில்ல. சரிங்களா? அது ஒரே மருந்து அடித்தாலும் புழுவுக்கு அது பார்த்து பார்த்து அது பழகிக்கும். அந்த மாதிரின்ற மாதிரி போக போகலாம் பழகிக்குதுன்ற மாதிரி வந்துடுது. அதனால் நம்ம டோஸை மருந்து மாற்றி மாற்றி கொடுக்கும்போது ஓரளவுக்கு நல்லா கேட்கும். நான் அப்படி தான் அடிக்கிறேன். ஸோ பாருங்கள், நீங்கள் எப்படி அடிக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye. நம்ம போய் இப்போ மருந்து எப்படின்னு என்ன அடிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you friends. Okay friends, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கத்திரியில் வந்து வைரஸ் நோய் இருக்கிறத பற்றி சொல்லியிருந்தீங்க இல்லையா, அதுக்கு மருந்து வாங்கின்னு வந்து அடிக்க போகிறோன்னு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைரஸ் நோய்க்கு வந்து நம்மளுக்கு நாலு மருந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூணு டேங்குக்கு மொத்தமாக தண்ணி ஊற்றி கலந்து அடிக்க சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், அந்த மருந்து தான். நம்ம வந்து இந்த பானையில் வந்து இந்த டப்பாயில் மூணு டப்பா மூணு டேங்குக்கு வர மாதிரி இந்த டப்பாயில் வந்து மூணு டப்பா தண்ணி ஊற்றிருக்கோம். சரிங்களா? இதில் வந்து மருந்து பூராத்தையும் கொட்டி கலக்கிட்டு ஒரு டேங்குக்கு ஒரு டப்பா கணக்கு பண்ணி நம்ம அடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இதான் மருந்து. இது இருக்குது பார்த்தீங்களா, இதான் மருந்து. இது வந்து ஐம்பது எம்எல் கொடுத்துருக்காங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா வருது. இது ஒன்று. இது வந்து ஐம்பது எம்எல். இந்த இது பாருங்கள், ஐம்பது எம்எல் மூணு டேங்குக்கு மொத்தமாக நம்ம கலக்கி ஊற்றிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பவுட்ரு ஒன்று கொடுத்துக்கிறாங்க. இது வந்து ஐம்பது கிராமு. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ஆறு ரூபா வருது பாருங்கள். சரிங்களா? ஐம்பத்தி ஆறு ரூபா வருது. இது ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு மருந்து. இது வந்து புழு மாதிரி இருக்கும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வருது. இது வந்து இருபது கிராம். சரிங்களா? இருங்க நான் கழட்டி காட்டுறேன். பிரிச்சு இருக்குது, இது பாருங்க, உள்ள தெரியுதுங்களா? புழு மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையும் ஒன்றா நம்ம வந்து கொட்டி அப்படியே கலந்து அடிக்கிறது தான்.
சரிங்களா? அவ்வளோதான். பூராத்தையும் கொட்டிடணும். எல்லாமே எதையுமே மிச்சம் வைக்கக்கூடாது. நல்லா செடிக்கு வந்து தழும்பு அடிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மருந்து, மொத்தம் நாலு மருந்து. இது பேர் வந்து அலாட் சஞ்சீவனி அப்படின்னு இருக்குது. சரிங்களா? இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி பத்து ரூபா வருது. இப்போ இந்த நாலு மருந்து வாங்குறதுக்கு எனக்கு வந்து அறநூறுரூபா ஆச்சு. சரிங்களா? இது எவ்வளோ கிராம்? இது பார்த்தீங்கன்னாக்கா நூறு எம்எல். சரிங்களா? எல்லாமே இதில் ஊற்றிடணும். சரி, இருங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பவுட்ரு பார்த்தீங்கன்னாக்கா க்ரீன் கலரில் இருக்குது. சரிங்களா? இதை அப்படியே கொட்டிட வேண்டியது தான். எல்லாத்தையுமே கலந்து நம்ம கொட்டிடணும். சரிங்களா? எதுவுமே மிச்சம் வைக்கக்கூடாது. அப்போ தான் வைரஸ் நோய் வந்து ஒரு அளவு கட்டுப்படும். அந்த செடியை வந்து நம்ம பிடுங்கிடணும். சரிங்களா? வைரஸ் தாக்கின செடியை வந்து பிடுங்கி பக்கமாக எடுத்து எரிஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மருந்து அடிக்கணும். அதுக்கப்புறம் மருந்து வந்து வைரஸ் வந்து வராமல் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசிக்குங்க இந்த மருந்து. அவ்வளோதான். சரிங்களா? கலந்துட்டு ஒரு குச்சி வச்சுக்கோங்க. குச்சி வச்சு நல்லா கலக்கி இந்த மாதிரி நல்லா கலக்கிடுங்க. பாருங்கள், மருந்து பூரா க்ரீன் கலரில் வந்துடுச்சு. சரிங்களா? மூணு டேங்க்குக்கு தான். நம்ம சொன்னோம்னாவே அவங்களே மருந்து தந்துடுவாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி மருந்து தருவாங்க. இதே மாதிரி மருந்து கிடைக்குமானா எல்லா இடத்துலையும் கிடைக்காது. நம்ம திருப்பத்தூரில் கேட்டது இதே இந்த கடையில் கேட்டதுனால இந்த மருந்து கொடுத்தாங்க. இதுவே நம்ம வேறு கடையிலனாக்கா வேறு கம்பெனி வரும் நிறைய. சரிங்களா? வேறு வேறு கம்பெனி வரும். ஆனால் ஒரே இதுதான். நம்ம இந்த மாதிரி வைரஸ் நோய் இருக்குதுன்னு சொன்னோம்னாக்கா அவங்களே அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து தருவாங்க. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த டேங்க்கு தான் இது. பத்து லிட்டர் டேங்க்கு. ஒரு டேங்க்கு பாதி அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு டப்பா மருந்து ஊற்றிட்டு திருப்பி பாதி த தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே அடிக்க வேண்டியது தான். சரிங்களா? நம்ம கத்திரி செடியில் அதிகமாக ஒன்றும் வைரஸ் நோய் தாக்கலை, எங்கேயோ ஒன்று ஒன்று இருந்துச்சு. நாங்கள் காட்டணும் பார்த்தியா அந்த மாதிரி. அந்த செடியை வந்து நம்ம பிடுங்கி எடுத்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா அந்த வைரஸ் தாக்கிச்சு பார்த்தியா அந்த கிளையை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மருந்து அடிக்கிறது வீடியோ எடுக்க முடியாது. மருந்து எல்லாம் உங்களுக்கு அடிக்க தெரியல.
ஓகே, தெரிஞ்சவங்க விட்டுடுங்க, தெரியாதவங்க பார்த்து ஃபாலோ பண்ணிக்கங்க. செடியெல்லாம் பார்த்தீங்களா நல்லா தலை தலைன்னு நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா பூவெலாம் ஃபுல்லாக எடுத்துருக்கு. சரிங்களா? நம்ம பூவுக்கெல்லாம் தனியாக மருந்து அடிக்கல. நான் சொன்ன மாதிரி தான் பூவுக்கு வந்து போரான் ஒரு டேங்குக்கு இருபத்தஞ்சி கிராமும் யூமிக் ஆசிட் வந்து யூமிக் ஆசிட்டு ஐம்பது எம்எல் போட்டு தான் நம்ம அடிக்க சொல்லியிருக்கு. சரிங்களா? அது செடி வளர வளர நம்ம கொஞ்சம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கலாம். இது மட்டும்தான் அடித்தேன், பூ நல்லா எடுத்துருக்குது. அந்த காய் புழு தண்டு புழுக்கு வந்து சிமோடஸ் தான் அடிக்குது. சரியா? சிமோடஸு யூக்கலட்டஸு இது ரெண்டும் மாற்றி மாற்றி அடிக்கணும். ஒரே மருந்து அடித்தாலும் அது கண்ட்ரோல் வராது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், அப்படியே விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye. Ah okay friends, இப்போ நம்ம மருந்து எப்படி அடிக்கிறதுன்னு பார்க்கலாம்.